மக்களை திசை திருப்ப முதலமைச்சர் அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.பி.முனுசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரியில் புரட்சித் தலைவியின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே.பி.முனுசாமி பேசுகையில், திமுக ஆட்சி செயலிழந்த ஆட்சி என்றும் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி என்றும் கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மக்களை திசை திருப்ப ஸ்டாலின் முயற்சி மேற்கொள்வதாக குற்றம் சாட்டினார்.
அதனால்தான் திசை மாறி திசை மாறி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சம்பந்தம் இல்லாத தொகுதி வரையறை பத்தி பேசுறார். அதுதான் அனைத்து கட்சி கூட்டம். டைவர்ஷன் பண்றார், மக்களை திசை திருப்புறார், பத்திரிகை ஊடகங்களை திசை திருப்புறார், அரசியல் தலைவர்களை திசை திருப்புறார். இதை பத்தி பேசி மாறுறதுக்கு பேசுறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வர்றார். நாங்க கேட்கிறோம், நீ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டத்துக்கு முன்னாடி தெரிஞ்ச விஷயம் தானே, அந்த தெரிஞ்ச விஷயம் தானே, தெரிஞ்ச விஷயத்துக்கு அப்ப வரும்போது நாம போராடுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நீ சொல்லிதான் செய்யணுன்றது இல்லை. ஒரு உரிமை பறிக்கப்படுகிறதுன்னு சொன்னா அதிமுக சும்மா இருக்காது, உங்க மாதிரி இதுல அரசியல் பண்ணாது, களத்துல நிற்போம்.